எல்லாருக்கும் வணக்கம். இந்த இட்லியை வச்சு இட்லி மசாலா செய்ய போகிறேன். இட்லி மசாலாவுக்கு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு 6 காஞ்ச மிளகா, 10 பல்லு பூண்டு, 2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு, இதை எல்லாத்தையும் சேர்த்து மசாலா அரைக்கணும். இட்லி மசாலா செய்ய இது போல் கேக்கு மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். வானல் காஞ்சிடுது. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுது. 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சது சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து வதங்கட்டும். இப்போ மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், பெருஞ்சீரகம், பூண்டு, உப்பு, 5 காஞ்ச மிளகா, அதை அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கிறேன். பேஸ்ட்டை போட்டு எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது பாருங்கள். இதுதான் அதுக்கு பதம். இப்போ நம்ம கேக்கு மாதிரி வெட்டி வச்சுருந்தோம்ல, அந்த இட்லியை சேர்த்துக்கலாம். உடையாத லேசாக கிளறணும். இட்லி பூரா பேஸ்ட்டு படுற மாதிரி கிளறிக்கணும். ஒரு 2 நிமிஷம் ஹீட்லேயே இருக்கட்டும். இட்லி மசாலா ரெடி ஆகிடுது. இப்போ மல்லித்தழை தூவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தோடு தான் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.